என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு அவசரமான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒருவரை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக அவர்கள் வெளியில் இல்லை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார்கள். அதனால் இவர்களை உடனடியாக உனக்கு அடையாளம் காட்ட வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால் அதை செய்துவிட வேண்டும் என்று உன் அப்பன் இன்று வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திலேயே இருக்கின்ற ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், நம்மோடு இருப்பவர்கள் நமக்கு பிரச்சனைகளாக மாற முடியும் என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்று அப்பன் சொல்லும் பொழுது நிச்சயமாக எதற்காக இன்று இந்த செய்தி உன் கண்ணில் பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம். இங்கு எல்லோருமே நேரத்திற்கு தகுந்தாற் போல அவரவர் சௌகரியத்திற்கு தகுந்தாற் போலத்தான் நடந்து கொள்கின்றார்கள். யாருக்கும் யாரை பற்றிய கவலையும் இல்லை, யாரை பற்றிய சிந்தனையும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற இவரால் எதனால் உனக்கு பிரச்சனைகள் வந்தது, இதனால் என்ன பின் விளைவுகள் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை கட்டாயமாக நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் எத்தனையோ பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. ஆனால் அப்பொழுது எல்லாம் ஏற்படாத ஒரு தாக்கம் இப்பொழுது சில நாட்களாக உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. சிறு சிறு விஷயங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து இப்பொழுது மிக பெரிய பிரச்சனையாக உன் வாழ்க்கையில் உருவெடுத்து நின்று கொண்டிருக்கின்றது. இதற்கு நாம் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு இந்த வேதனைக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் இன்றே பதில் சொல்கின்றேன். குறிப்பாக குடும்பத்தில் இருந்தென்று ஒருவர் மற்றவருக்கு வேதனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறார் என்றால் உடனே அதனை சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரச்சனை நாளை வேறு விதமாக விஸ்வரூபம் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. என் பிள்ளையே, கருப்பன் உன் முன்னால் தோன்றி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை சர்வசாதாரணமாக எண்ணி விடாதே. நிச்சயமாக ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முன் வந்து விட்டால் போதும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கை உனக்கு பல இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் அந்த நொடிப்பொழுதிலெல்லாம் உனக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் மிகுந்த ஆறுதலாக இருந்திருக்கின்றார். ஆனால் பிரச்சனைக்கு அவர்தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதுதான் இதில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இப்படி ஒரு பிரச்சனை வருவதற்கு தான் தான் காரணமாக இருந்திருக்கிறேன் என்கின்ற குற்ற உணர்ச்சியால் தான் அன்று உன்னுடைய கஷ்டத்திற்கு இவர்கள் ஆறுதலாக நடந்து கொண்டார்கள் என்பது உண்மை. என் பிள்ளையே, எந்த நேரத்திலுமே நீ இந்த வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் உன்னை சுற்றி உறவுகள் என்ன செய்கின்றது, யாரோடு பேசுகின்றார்கள், என்ன பழக்க வழக்கங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதனை சற்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, இவர்கள் நினைப்பது போலல்ல இந்த வாழ்க்கை. அத்தனை சுலபமானது அல்ல. அது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கி நிற்கக்கூடியது. சட்டென்று ஒரு பழக்கம் உன் குடும்பத்தையே கேள்விக்குறியாக்க நிறுத்தும் என்றால் அந்த பழக்கத்தை என்னவென்று நீ கவனிக்க வேண்டியது அவசியம். பொதுவாகவே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அடுத்தவர்களிடம் தன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் கேட்டவுடன் எல்லாவற்றையும் ஒப்பித்து விடுவார்கள். ஆனால் ஒரு பொழுதும் மற்ற குடும்பங்களில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி இவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்படியே தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டாலும் யாரிடத்திலும் அவரால் அந்த செய்தியை வாங்கிவிட முடியாது. இவ்வளவுதான் இவர்களினுடைய பழக்க வழக்கங்கள். இவர்களை சாதகமாக பயன்படுத்தி உன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக உன் அருகில் இருப்பவர்கள் கேட்டு தெரிந்து கொள்கின்றார்கள். உன் குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரங்களில் என்னவாக இருக்குமோ என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? அந்த நேரத்தில் இதனை பற்றி சற்று சிந்தித்துப் பார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரோடு பேசுகின்றார்கள், எந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக நான் சொல்வதில் இருக்கின்ற காரணங்கள் உனக்கு புரிய வரும். என் பிள்ளையே, நம் இல்லத்தில் நடந்தது எப்படி இங்கே கேலி கூத்தானது, இவர்கள் எப்படி இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா? அதைத்தான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான் இதை செய்திருக்கிறார் என்று.
அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பேசவே கூடாது என்று சொல்லவில்லை. எதை பற்றி பேச வேண்டும், எந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நாம் பேசுவது நம் குடும்பத்தை பற்றியது. நாம் பேசுவது நம் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றியது. அப்படியானால் நம் குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி இவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக நம்மை இவர்கள் வேடிக்கையாக பார்ப்பார்கள் என்று அன்றே இவர்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். அப்படி புரியாமல் போனதுதான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் என்பதனை முதலில் என் பிள்ளை தெரிந்து கொள். அப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் என்று உன் குடும்பத்தை ஆட்டி படைக்கும் பொழுது அதற்கு காரணம் தெரியாமல் தவித்து வந்தாயல்லவா? இது போன்றவர்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதே மற்றவர்களிடத்தில் இதை பற்றி சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை வேடிக்கையாக மாற்றுவதற்காகத்தானே என்பதனை நீ இன்றாவது புரிந்து கொள். கருப்பன் சொன்னது வாழ்க்கை என்பது இங்கு மிகவும் உணர்வு பூர்வமானது. ஒருவரின் உணர்வுகளோடு மற்றவர்கள் விளையாடுவதற்கு நாமே காரணமாக இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திலிருந்து இதை பற்றி பேசுகின்ற இந்த பெண்ணும் வேண்டும் என்றெல்லாம் இதை சொல்லவில்லை. உன்னை பழிவாங்க வேண்டும் என்றோ நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்றோ நினைத்தெல்லாம் இதனை சொல்லவில்லை. அவர்களுக்கு பேச்சு துணைக்கு ஒருவர் வேண்டும். நாம் இது போன்ற விஷயங்களை சொன்னால்தான் அவர்கள் சுவாரஸ்யமாக நம்மிடத்தில் பேசுவார்கள் என்பது இவர்களினுடைய எண்ணம். அதனால் தன் குடும்ப விஷயங்கள் என்று யோசிக்காமல் அதை மற்றவர்களுக்கு சுவாரஸ்யமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் தான் இப்பொழுது உனக்கு பிரச்சனையாக வந்து நின்று கொண்டிருக்கின்றது. நீ யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இன்று மற்றவர்களின் பார்வையின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. எல்லோருமே உன்னை ஏளனமாக பார்க்கின்ற நிலைக்கு உன் வாழ்க்கை வந்திருக்கிறது. சர்வ நிச்சயமாக என் பிள்ளை, இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உன் அப்பன் ஒவ்வொரு நொடி பொழுதும் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் குழந்தையே, இது பிரச்சனைகளுக்கான நேரம் அல்ல. இது உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விடுவதற்கான நேரம். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கான நேரம்.
எவ்வளவோ துன்பங்களும் எவ்வளவோ வேதனைகளும் வருகின்ற பொழுதெல்லாம் தாங்கி நின்ற உன் மனது இதையும் தாங்கிக் கொண்டு வெளியே வந்துவிடும். ஆனாலும் என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் மீண்டும் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்க எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, பிரச்சனைகள் குடும்பத்திற்குள்ளேயே முடிந்துவிட வேண்டும். அதை இன்னொருவர் தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அதற்கு ஒரு நாளும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடாது என்பதனை எல்லோருக்கும் புரிதல் இருந்தால் போதும். இந்த கஷ்டங்கள் இனிமேல் ஒரு நாளும் உனக்கு வராது. அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒரு நாளும் என் பிள்ளைக்கு வேதனை வராது. இனியாவது கவனமாக இரு. நிச்சயமாக அப்பன் உனக்கு நல்லதை நடத்தி தருகின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.